ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி மாயா வந்து நிரூபித்து ரகுராம் வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்து கௌரவத்தை காப்பாற்றிட்டாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பூசாரியை வச்சு திட்டம் போட்டிருந்தாங்கல்ல மாயா, அதே மாதிரியே வந்து சாமி வந்து குறி சொல்லிடுறாங்க. குறி சொன்னோன்னே எல்லாரும் ஊர் மக்கள்லேருந்து ஆச்சரியப்படுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவர் சுத்தமானவரடா, அவர் மேலே தப்பு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே எல்லார் முன்னாடியும் வந்து அழைச்சிட்டு வந்து நகை ஆசாரியோட சோதித்து பார்க்குறாங்க. சோதித்து பார்த்தா அப்போ தான் தெரியுது நகை எல்லாமே வந்து தங்கமாக இருக்குது அப்படின்னு. அப்போ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு, இதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணணும்னு தெரியும்ல, நீங்களே பண்ணிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து மலையேறிடுறாங்க. இப்படி அவசரப்பட்டு நம்ம வந்து ரகுராம் ஐயாவை வந்து இப்படி கஷ்டப்படுத்திட்டோமே, முதல்ல அவரை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்து கௌரவப்படுத்தணும் அப்படின்னு ஊர் மக்கள் ஊர் தலைவர் எல்லாரும் போய் சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு எப்படின்னு ஒன்றுமே புரியாமல் புவனேஸ்வரியும் மகாலிங்கமும் ஆச்சரியத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கேயோ ஒரு பெரிய தப்பு நடந்திருக்கு, நகை என் வீட்டில் இருந்தது எப்படி இங்கே தட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வரி ஒரு செகண்ட் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து ரகுராமை பார்க்குறதுக்காக வந்து ஊர் தலைவர் சிவராமன் எல்லாரும் வந்து எல்லாருக்கிட்டேயும் போய் வந்து பேப்பரில் எழுதி கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு இங்கே ஸ்டேஷன்லேயும் வந்து மன்னிச்சிருங்க ஐயா, ஏதோ ஒரு தெரியாமல் நடந்துருச்சு, பரவாயில்ல இருக்கட்டும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமை வந்து அழைச்சிட்டு வெளியில் வராங்க. அம்மா எப்படி நடந்துச்சு எல்லா விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப, ஆனால் நிச்சயமாக வந்து மகாலிங்கத்துக்கிட்டேருந்து வந்து யாராவது எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நமக்கு வந்து யார் உதவி செஞ்சுருப்பா அப்படின்னு வந்து கேட்குறப்ப, ஆனால் எப்படியோ முடிஞ்சிருச்சு, நீ இதுக்கப்புறம் நம்ம யோசித்து பிரயோஜனம் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவராமன் வந்து அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா தான் ஜானகி வந்து எனக்கு ஒன்றுமே புரியல, அன்றைக்கி எல்லார் முன்னாடியும் வந்து சோதித்து பார்த்தப்போ வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே அவங்கள அழைச்சிட்டு போனாங்க அவரை. ஆனால் இப்போ பார்த்தா நகையை வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு மாயா அப்படின்னு கேட்டோன்னே, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் தான் வந்து நகையை மாற்றி வச்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நகை கிடச்சிருச்சா? ஆமாம், அந்த புவனேஸ்வரி தான் வந்து வீட்டில் எடுத்து வச்சுருக்கா, கார்த்திகிட்ட வந்து பேசி நான் தான் வந்து மாற்றி வச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, பூசாரியும் நமக்காக வந்து உதவுனார் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா இவ்வளோ நடந்திருக்கு, நீ ஒவ்வொருத்தரையும் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுற மாயாங்கிற.